Pharambarai Pokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். Pharambarai Pokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மகா கும்பமேளா இந்தியாவையே உலக நாடுகள் அனைத்தும் திரும்பி பார்க்க வைத்திருக்கக்கூடிய மிக அற்புதமான திருவிழா. உலகமே அண்ணாந்து ஆச்சரியத்தோட நம்ம இந்தியாவை பார்க்கக்கூடியது ஒரு நிகழ்வு இப்போ நடந்துட்டு இருக்கிறது. பிரயாக்ராஜில் நடக்கக்கூடிய மகா கும்பமேளா உலகத்திலேயே மிகப்பெரிய ஆன்மீக கூட்டம் இப்போ இங்கே இருந்துட்டு இருக்கு. எந்த நாட்டை நாம இந்தியர்கள் அண்ணாந்து பார்த்தோமோ, எந்த நாட்டில் நாம் வாழ மாட்டோம் அப்படின்னு நாம் நினச்சோமோ, அந்த நாடுகள் அனைத்தும் இந்தியாவை நம்ம பிறந்திருந்தா இந்தியாவில் பிறந்திருக்கணும் இல்லையா அப்படின்னு நினைக்கிற மாதிரியான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இந்தியர்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்தியா எப்பவுமே ஆன்மீக பூமி. அதனால தான் சுவாமி விவேகானந்தர் சொல்லுவாங்க, இந்தியாவிற்கு ஆன்மீகத்தை கற்றுத்தர எந்த நாடும் எவரும் முயற்சிக்க வேண்டாம், இந்தியாவே ஆன்மீகத்தை உலகத்திற்கு போதிக்கும் அப்படின்னு சுவாமி விவேகானந்தரினுடைய வீர வரிகள். எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு அது உண்மையாயிருக்கு பாருங்களேன். அது உண்மைதான், நம்ம எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் நமக்கு கண்கூடாக தெரியக்கூடிய உண்மை இந்த உலகத்திற்கே ஆன்மீகத்தை இந்தியா போதிக்கும் அப்படின்றத இப்பொழுது பிரயாகராஜில் நடந்து கொண்டிருக்கிற மகா கும்பமேளா விழா அனைவருக்கும் வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்கு.
இந்த விழா என்ன விழா அப்படின்னா கும்பமேளா, மகா கும்பமேளா. சுரர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைஞ்சாங்க. பாற்கடலை கடையும் பொழுது ஆலகாலம் விஷம் கொண்டு, எப்படி ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்கோ அதே போல பாற்கடலை கடையும் பொழுது அமிர்தம் நம்மை இளமையுடன் ஆரோக்கியத்துடன் வாழ வைக்கக்கூடியது. ஆழகால விஷம் நம்மை கொல்லும் மிக கடுமையான நஞ்சு. நம்மளுடைய வாழ்க்கையும் பாருங்களேன், எல்லா நேரமும் நாம் சந்தோஷமா இருப்போம்னு சொல்ல முடியாது, வருத்தமா இருப்போம்னு சொல்ல முடியாது. மாறி மாறி வந்துட்டு இருக்கோம். எப்படி இரவும் பகலும் போல, வெளிச்சமும் இருட்டும் போல, இன்பமும் துன்பமும் மனிதர்களாக பிறந்த நமக்கு இன்றியமையாதது இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது. அதே மாதிரிதான் சுரர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையும் பொழுது அமிர்தமும் வந்தது, ஆலகால விஷமும் வந்தது. அப்போ இந்த அமிர்தம் ஆலகால விஷத்தை சிவபெருமான், அதனாலதான் அவருக்கு நீலகண்டேஸ்வரர் அப்படின்னு பேரு இல்லையா, நஞ்சுண்டேஸ்வரர் அப்படின்னு பேரு. இந்த அமிர்தம் பாற்கடலை கடையும் பொழுது வந்த அமிர்தம் தேவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியையும் ஆரோக்கியத்தையும் நிறைய பல விஷயங்களையும் கொடுக்க வல்லது. சில குறிப்பிட்ட நாட்கள்ல இங்க நடக்கக்கூடிய இந்த கும்பமேளாவில் கலந்துக்கும் பொழுது அமிர்தம் இந்த பாற்கடலை கடையும் பொழுது வந்த அமிர்தம் உண்டால் என்ன பலனோ அதே பலன் இங்க நம்ம ஸ்நானம் செய்வதன் மூலமாக அனைவருக்கும் கிடைக்கும் அப்படின்றது நம்மளுடைய நம்பிக்கை, இந்து நம்பிக்கை. இதை உலகமும் ஒத்துக்குது. அதனால தான் இமயமலையில் வசிக்கக்கூடிய நாகாஸ்களும் சாதுக்களும் நிறைய நாம ரிஷிகளும் முனிவர்களும் இங்க வந்திருக்காங்க. இவர்கள் ஸ்நானம் செஞ்ச பிறகுதான் பொதுமக்களாகிய நாம ஸ்நானம் செய்வது விசேஷமா பார்க்கப்படுது. அப்போ இதுல சில குறிப்பிட்ட நாட்கள் வச்சிருக்காங்க. இங்க நீராடுறது ரொம்ப ரொம்ப புனிதமானது. பௌர்ணமி இங்க ஸ்நானம் செய்யறது ரொம்ப விசேஷமா பார்க்கப்படுது. உலகத்துல இருந்து எல்லா நாடுகளிலுமிருந்து நிறைய பேர் கும்பமேளாவிற்கு படையெடுத்து வந்திருக்காங்க. ஆனா இந்தியர்கள் நாம ரொம்ப யோசிக்கிறோம் வர்றதுக்கு. முயற்சி செய்து வர முடியலன்னா பரவாயில்ல, இது மிகப்பெரிய சனாதனம். இந்த சனாதனம், இந்து சனாதனம் உலகம் முழுக்க பரவி இருக்கக்கூடிய இந்து மதத்தை பின்பற்றக்கூடிய நாம் அனைவரும் முயன்ற வரை முயற்சி செய்து இந்த கும்பமேளாவில் கலந்துக்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். ஏன்னா நிறைய நம்ம வாட்ஸ்அப் வீடியோவில் பார்க்குறோம், கூட்டம் இருக்கு, 300 கிலோமீட்டருக்கு வண்டி நிற்குது, சுத்தமாக இல்லை அப்படின்னு நிறைய இதை பற்றிய வதந்திகளும் வருது. உண்மைகள் எந்த அளவுக்கு இருக்கோ அதை விட வதந்திக்கு பல மடங்கு இருக்கு இல்லையா? நீங்கள் வந்து பாருங்க, நாம் ஒரு மிகப்பெரிய விழா நடத்தும் பொழுது, இல்லை நம்ம வீட்லேயே ஒரு திருமணம் ஒரு சடங்கு செய்யும் பொழுது ஒரு 5000 பேர் 10,000 பேர் வராங்க அப்படின்னா எல்லோரையும் நம்மளால திருப்திப்படுத்த முடியறது இல்லை.
அப்போ 50 கோடி பேருக்கும் ஒரே நேரத்தில் கூடி இருக்கக்கூடிய இந்த பிரயாக்ராஜில் சில இன்னல்களும் இருக்க தான் செய்யும். நாம் பலாப்பழத்தை சாப்பிடும் பொழுது எப்படி மேலே முள் இருக்கோ உள்ளே இருக்கிற பழத்தை சாப்பிட்டு இனிப்பை நாம் சாப்பிட்றோமோ, யாருக்காவது அன்பை கொடுக்கும் பொழுது முட்கள் நிறைந்த ரோஜா பூவை கொடுக்குறோம். முள் இருக்குதுன்றதுக்காக நம்ம ரோஜா பூவை கொடுக்காம இருக்கிறது இல்லை இல்லையா? ரோஸ்னாலே சிம்பிள் ஆஃப் லவ்ன்ற மாதிரியா இருக்கு. அப்போ இங்கே இருக்கக்கூடிய சில இன்னல்களை பெரிதுபடுத்தாமல் வந்து இந்த குறிப்பிட்ட நாட்களில் பிப்ரவரி 26க்குள்ள ஸ்நானம் செஞ்சுட்டு பிரயாக்ராஜில் இருந்துட்டு போகிறது அனைவருக்கும் மிகப்பெரிய பாக்கியத்தை தரக்கூடியது. நாம் இந்த பூமியில் வாழ்ந்துட்டு இருக்கிற காலம் முழுவதும் நம்மால் முடிந்தால் சிலருக்கு உதவி செய்வோம், மற்றவங்களுக்கு தொந்தரவு செய்யாமல் இருப்போம். நாம் பிரயாகராஜுக்கு கும்பமேளாவுக்கு நீங்கள் வந்தாலும் உங்களால் முடிந்த அளவுக்கு சுத்தத்தை நாம தான் செல்ஃப் டிசிப்ளின் சொல்லுவாங்களே, சுய கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம். நாம் தேவையில்லாத பேப்பர்களை போடுறதோ நாம் தேவையில்லாத செய்யாமல் இருந்தாலே, ஒவ்வொருத்தரும் அதே மாதிரி இருந்தாலே ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனாலும் இங்கே கும்பமேளா நடக்கக்கூடிய மாநிலத்தின் சுத்தத்தை ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. முடிந்த வரை இந்துவாக இருக்கக்கூடிய நாம் அனைவரும், இந்து கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடிய நாம் அனைவரும் பாரதத்தின் புகழை பெருமையை நாமும் உணர்ந்து அடுத்த சந்ததிக்கும் உணர்த்தி உலகத்திற்கும் உணர்த்த வேண்டிய மிக அற்புதமான தருணம் இந்த நேரத்தில். நானும் இங்கே இருக்கிற மகா கும்பமேளாலத்தை கலந்துக்கிட்டேன் அப்படின்றது நாம் ஒவ்வொருவரின் சிந்தனையாக இருக்கணும். ஒருவேளை முயற்சி செய்து வர முடியல அப்படின்னா எந்த வருத்தமும் இல்லாமல் கும்பமேளாவுக்கு வந்தவங்க அனைவருக்கும், இந்த கும்பமேளாவை பற்றி கேள்விப்படுற அனைவருக்கும், இங்கு இருக்கக்கூடிய வாழ்ந்து கொண்டிருக்கிற அனைத்து ரிஷிகளின் சாதுக்களின் ஆசீர்வாதமும் இயற்கையின் பிரபஞ்சத்தின் அற்புதமும் கிடைக்க பெறட்டும். இந்த அற்புதமான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.